ஹாய் நண்பா நண்பீஸ், ஆதார் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஆதார் கார்டு ஆதார் கார்டு இல்லாம இந்த காலத்துல எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லா சேவைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆதார் ஆவணம் ரொம்ப முக்கியமான ஆவணமா பார்க்கப்படுது. ஒரு காலத்துல கவர்மெண்ட் சேவைக்கு மட்டும் தான் ஆதார் வந்து தேவைப்படுது. இப்ப கவர்மெண்ட் சேவை மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எல்லா தேவைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆதார் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆதார்ல பார்த்தீங்கன்னா, எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்ட்டா இருக்கணும். அதாவது name, address, date of birth இது போன்ற தகவல்லாம் கரெக்ட்டா இருக்கணும். இது கரெக்ட்டா இல்லன்னா, அத வந்து சேஞ்ச் பண்றதுக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ ஃப்ரீ ஸ்கீம்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பொதுவா ஆதார் பார்த்தீங்கன்னா, டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி புதுப்பிக்கணும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து அப்பப்போ இலவசமா அப்டேட் பண்றதுக்கு கால அவகாசம் குடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதார ஃப்ரீயா அப்டேட் பண்றதுக்கான கால அவகாசம் டிசம்பர் பதினாலு வரைக்கும் தான் இருந்தது. இது வந்து நேற்றுடன் பார்த்தீங்கன்னா முடிவடைஞ்சிச்சு. இப்போ அதுக்கான கால அவகாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ வரைக்கும் கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்க இலவசமா ஆதார் கார்ட அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி என்னென்னலாம் ஃப்ரீயா அப்டேட் பண்ணலாம் கேட்டீங்கன்னா, உங்க name, date of birth, அட்ரஸ்லாம் நீங்க ஃப்ரீயா அப்டேட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க மொபைல் நம்பர், ஃபோட்டோ எதனா சேஞ்ச் பண்ற மாரி இருந்தா, அது ஃப்ரீயா பண்ண முடியாது. நீங்க டைரக்ட்டா பார்த்தீங்கன்னா, ஆதார் சேவை மையத்துக்கு தான் போயிட்டு பண்ற மாரி இருக்கும். இது நீங்க ஆன்லைன்ல ஃப்ரீயா பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, ஆதாரோடைய அஃபிஷியல் வெப்சைட் போங்க. ஸோ அதில டாக்குமெண்ட் அப்டேட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அத கிளிக் பண்ணீங்கன்னா, உங்களுடைய ஐடி ப்ரூஃபும், அட்ரஸ் ப்ரூஃபும் கேட்கும். நீங்க ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப்க்கு எதெல்லாம் சப்மிட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு, வோட்டர் ஐடி, அப்புறம் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண ஏதாவது ஐடி கார்டு, அந்த சர்டிஃபிகேட்ல முக்கியமா அட்ரஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்தியன் பாஸ்போர்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அட்ரஸ் ப்ரூஃபாவும் சப்மிட் பண்ணலாம். ஐடி ப்ரூஃபாவும் சப்மிட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் அண்ட் ஒன்லி ஐடி ப்ரூஃப்க்காக எதெல்லாம் சப்மிட் பண்ணலாம்னா, பான் கார்டு, டிரைவிங் லைசென்ஸு, அப்புறம் எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண ஏதாவது ஐடி கார்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃபா சப்மிட் பண்ணலாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் எதெல்லாம் சப்மிட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், கேஸ் பில்லு, அப்புறம் bank passbook, post office passbook. So இதெல்லாம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபா சப்மிட் பண்ணலாம் சொல்றாங்க. ஸோ ஜஸ்ட் இதான் சப்மிட் பண்ணி, ஏற்கனவே உங்க ஆதார் கார்டுல இருக்க டேட்டாலாம் கரெக்ட்டா இருக்கா செக் பண்ணிட்டு, நீங்க அப்லோட் பண்ணா போதுமானது. நீங்க ஃப்ரீயா பண்ணி முடிச்சுக்கலாம். இது வந்து மறக்காம டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்க பண்ணி ஆகணும். ஃப்ரீயா ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். இது நீங்க பண்றப்போ கண்டிப்பா ஓடிபிலாம் கேட்கும். உங்க ஆதார்ல லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபிலாம் வரும். ரெண்டு, மூணு வாட்டி ஓடிபி குடுத்து நீங்க வெரிஃபை பண்ற மாரி இருக்கும், பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஆன்லைன்ல பண்ண முடியலன்னா, நீங்க டைரக்ட்டா வந்து ஆதார் சேவை மையத்துக்கு போய் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.